கிளப்பி விட்ருக்கேன். என்ன சேட்டை பண்ணிகிட்டு இருக்கான்னு மட்டும் பாருங்களேன் ஜோஸ்லின்னு. என்னடி பண்ணிகிட்டு இருக்க ஜோஸ்லின்னு? இது என்னது இது? இங்கே பாருங்க, அவ்வளோத்தையும் தட்டியாச்சு. ஏன் இப்படி தட்டின?
சும்மா.
சும்மாவா? ஆ, சும்மா தட்டியாச்சா? நானே வீடு இன்னைக்கெல்லாம் குப்பையாக கிடக்குன்னு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க என்னென்ன சேட்டைன்னு. இவ்வளவும் மொய்க்க வந்து அந்த கவர் இருக்குல்ல, அது எல்லாமே இந்த இது எல்லாம் பாதி எரிச்சிட்டேன் கவரை. மிச்ச கவர் இதில் வச்சுருந்தேன் தட்டுவுமேன்னு சொல்லி. அவள் பண்ணுற சேட்டையை பாருங்க. இதெல்லாம் என்னது ஜோஸ்மா?
காசு.
காசா?
ஆமா.
அடியா, காசு யாருக்கு தந்தாங்க?
ஆ. ஆ, அம்மா.
அம்மாவா?
ஆமா.
இவ்வளோ காசு அம்மையா உனக்கு தந்தேன்?
ஆமா.
அடியா?
ஆ.
ஆ, இவ்வளோ காசு உனக்கு அம்மா எப்படி தந்திருப்பேன் இவ்வளோ கவரில் வச்சு? ஆ,
சும்மா தந்தேன்.
சும்மா தந்தியா?
ஆமா.
அதை எப்படி சொல்லுது பாரு. சும்மா யாராவது தருவாங்களா உனக்கு? ஆ, ம், ஸ்கூலுக்கு கிளம்பிட்டியா இப்போ?
இல்ல.
ஆ, இல்லையா? ஏன்
சும்மா.
சும்மாவா? அது சரி. ட்ரெஸ்ஸை ஏன் அப்படி பிடிக்கிற? ட்ரெஸ்ஸை கீழே விடு. ஆ, இது என்ன சேட்டை?
ஆ.
ம், ஆ, இப்போ காரணம் இல்லை. மொட்டை மொட்டை ரொம்ப பயங்கரமாக இருக்குதுல்ல. அவ்வளோத்தையும் அள்ளி வை. நல்ல பிள்ளை தானே, அள்ளி வைங்க அவ்வளோத்தையும்.
ஓகேம்மா.
ஆ, ஓகே, அள்ளி வைங்க. நீ நல்ல பிள்ளைன்னு சொல்லணும் எல்லாரும் உன்னைய, சரியா? ஆ,
போட்டோ எடு.
என்னம்மா?
போட்டோ.
ஆ, இவ்வளோ காசும் பாப்பாவுக்கு வந்துச்சு. என்னம்மா நிறைய காசு வந்துச்சா பாப்பாவுக்கு?
ஆமா.
அடியா?
அம்மா போட்டோ எடு.
ஆ, சரி. ஆ, எடுப்பு எடுப்பு எடுப்போம். நீ அவ்வளோத்தையும் அள்ளி வை, அம்மா எடுத்து வைக்கேன், சரியா? நீ அவ்வளோத்தையும் அள்ளி வச்சாதான் அம்மா அம்மா போட்டோ எடுத்துட்டேன், சரியா? ம், அம்மா எடுத்துட்டேன். அம்மா போட்டோ எடுக்கிறேன் பாரு. அம்மா எடுத்துக்கிட்டே இருக்கிறேன். ம், என்ன சேட்டை இப்படிலாம் பண்ணக்கூடாது, சரியா? அவ்வளோத்தையும் அள்ளி வைக்கணும். நல்ல பிள்ளை என்னம்மா நீ?
ஆமா.
ம், ஸ்கூலுக்கு போவீங்கல்ல?
ஆ.
ஆ, போகணும். ம், அழ மாட்டீங்களா?
அழுவாத்தே. ஆமா.
ஆமாவா? சரி சரி.
ஆ.
ஆ,
நாட்டி வேணும்.
ம், சரி. ஸ்கூலுக்கு போகணும். சாப்பிட்டீங்களா?
சாப்பிட.
சாப்பிடலையா?
சாப்பிட்டு.
சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட?
சந்தி சொல்லு.
கஞ்சி சோறு சாப்பிட்டியா?
ஆமா.
அடியா?
ஆ.
ம், கஞ்சி சோறு சாப்பிட்டீங்களா? கூட்டு என்ன சாப்பிட்ட?
ஆமா.
கூட்டு?
இந்த
ஆ,
தோல்வி.
துவையல் வச்சு சாப்பிட்டீங்களா?
ஆமா.
உங்களுக்கு துவையல்னா ரொம்ப பிடிக்குமா?
ஏன் இனி சட்டை.
ஆ.
இந்த சட்டை.
ம், அம்மாவும் உன் கூட தானே உட்காந்து சாப்பிட்டேன். ஆ.
அம்மா எங்க கூட சாப்பிட்டா.
ஆமாம். ம்.
ஒன் டூ.